Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம். அதில் நம்ம இன்னைக்கு அதனுடைய பிற்பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் திடமனதாக இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இன்றைய தினத்தில் நாம் எப்படி வேணால் இருப்போம், கர்த்தர் நம்மளை நடத்தணும், நமக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. உத்தமமாக இருக்கணும். ரொம்ப கஷ்டமான வேலை என்ன தெரியுங்களா? உத்தமமாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் இருக்கும்போது கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீங்கள் இந்த பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். என்னதான் சமைச்சாலும் தேவையான அளவு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு லிஸ்ட்டில் வச்சுருவாங்க. எதையுமே உப்பு அதிகமாக போடக்கூடாது. ஸ்வீட்டுக்கு கூட சர்க்கரை அதிகமாக போடுவோம். ஆனால் எந்த பொருளுக்குமே உப்பு அதிகமாக போடக்கூடாது. ஏன்? அது நம்முடைய சரீரத்தில் மிகப்பெரிய ஒரு வேதனை உண்டாக்கிடும். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அது அந்த உப்பை உட்கொள்ளும் போது எந்த ஆகாரத்தில் போட்டாலும் சரி அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லாட்டினா அது கிட்னியில் பிரச்சனை வரும், ஹார்ட்டில் பிரச்சனை வரும், லிவரில் பிரச்சனை வரும், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா அவயங்களிலும் போன்ஸில், வெயின்ஸில் எல்லாத்துலேயும் பிரச்சனை வரும். உச்சந்தாழ்ந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காற்றுலலாம் அது பிரச்சனையாக மாறும். ஆனால் ஒரு மனுஷன் இறந்த பின்பு அந்த பெட்டியில் அவங்கள போயிட்டு அந்த மண்ணில் போடும்போது உப்புக்கல்லை தான் தூக்கி அதில் போடுவாங்க, உப்பை போடுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் அது கெடாமல் இருக்கும். அதுக்காக சில இடங்களில் உப்பு போடாமலே அதை போட்டு முடிச்சிடுவாங்க. ஏன் அப்படின்னா, இதை எடுத்துட்டு போஸ்ட்மார்ட்டம் எதாவது பண்ணாங்க அப்படின்னா நமக்கு மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி சில மர்மமான மரணங்களுக்கு அப்படி உப்பு போடாமல் டக்கு டக்குன்னு வேலையை முடிப்பாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி நாம் எப்படி வேணால் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். ஏன்னா பாட்டு ஒன்று சொல்லுது, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம் அப்படின்னு உடனே கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். பாட்டுக்கு மட்டும்தான் அது, வாழ்க்கைக்கெல்லாம் நடக்காது. வாழ்க்கைக்கு நடக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உத்தமமாக இருக்கணும். உத்தமமான ஒரு வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி கர்த்தருடைய அந்த அன்பு கரம் நம்மளை தொடணும். நம்ம சம்பாதிக்கிறத கணக்கில் பண்ணுங்கள். வீட்டில் எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ பொருள் வாங்குகிறோம், எல்லாம் ரைட் பண்ணுங்கள். அதெல்லாம் ரைட் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணுங்கள். உண்மையாக கர்த்தருக்குள்ளே இருக்கிறோமா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஈஸியாக ஒருத்தவங்களை கேவலமாக பேசிடுவாங்க. படிப்பறிவு கம்மியாக இருக்கிறவங்கள ரொம்ப கேவலமாக பேசிடுவாங்க. ஒருத்தவங்க ரொம்ப படிச்சிருந்தாங்கன்னா அவங்கள ஓஹோன்னு சொல்லி அவங்கள நல்லா அவங்கள உயர்த்தி பேசுவாங்க. இவங்களை படைத்ததும் கர்த்தர் தான், அவர்களை படைத்ததும் கர்த்தர் தான்.
எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். டக்குன்ட்டு ஈஸியாக வாய்க்கு வந்தபடி பேசிடுவாங்க. அதனால் அநேக காரியங்களில் கஷ்டங்கள் அனுபவித்த காரியங்கள் நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தை சொல்கிறேன், எனக்கு பிரியமானவர்களே, ரொம்பவும் கவனமாக இருங்க, உத்தமமாக இருங்க, உண்மையாக இருங்க. கர்த்தர் அப்போ தான் துணையாக இருப்பார். நான் குறிப்பிட்ட பெயரை சொல்லி இவங்களுக்கு மட்டும்தான் இருப்பேன் கர்த்தர் சொல்லலை. உத்தமனுக்கு கர்த்தர் துணை, அவ்வளோதான். நம்ம உத்தமமாக இருந்தால் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்க போகிறார். கர்த்தர் துணை இல்லாமல் நீங்கள் எந்த துணையை தேடினாலும் அது உங்களுக்கு கஷ்டம்தான். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ உங்கள் உறவுகளுக்கோ நீங்கள் எந்த துணையும் தேட வேண்டாம். நீங்கள் கர்த்தருடைய அன்புக்குள்ளே உத்தமமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருந்து உங்கள் குடும்பத்தை காப்பார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், உங்களுடைய உறவுகளையும், உங்களுடைய கணவரையும், உங்களுடைய மனைவியும், உங்களுடைய மகளையும் அவர் காப்பார். அவர் ஒரு அற்புதமான தெய்வம். உத்தமமாய் இருக்கிற யாரெல்லாம் அந்த ஏக்கத்தோடும் தாகத்தோடும் தியாகத்தோடும் இருக்கிறார்களோ கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், பல நேரங்களில் நாம் உத்தமத்தை இழந்து தவித்திருக்கிறோம். எப்படி தெரியுங்களா? நம்ம கர்த்தருடைய அன்புக்குள்ள உண்மையாக தான் இருந்திருப்போம். வேறு யாருக்கோ சப்போர்ட் பண்ண போய் வீணாக போயிருப்போம். யாருக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஆமாம் வா அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு கம்முன்னு ஒதுங்கிடுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் உத்தமமாக தான் இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் வாயை கிளறத்துக்குன்னு சில ஜனங்கள் இருப்பாங்க. அமைதியாக ஒதுங்கிடுங்க. சில நேரத்தில் காது கேட்காத கூட அமைதியாகிடுங்க. யாராக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு உத்தமமாக இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில், எவ்வளோ பெரிய பணக்காரங்களா, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, கர்த்தர் துணை இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் ஒரு நன்மையும் பார்க்கவே முடியாது. புரியுதுங்களா? உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், திடமனதாக இருந்த காரியங்களை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் கேள்விப்படுகிறார்களோ அவங்கவுங்க வேலைகளை உத்தமமாக இருக்க கிருபை செய்யும். குடும்பத்தில் உத்தமமாக இருக்க கிருபை செய்யும். அவருடைய சொந்த பந்த உற்றார் உறவினர்களிடத்தில் உத்தமமாக இருக்க கிருபை செய்யும். இயேசப்பா நீர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.